தயிர் தயிர்
ஏம்மா தயிர் வரணுமோ?
தயிர்
ஓ தயிர் கொஞ்சம் போடுமா? தயிர் கொஞ்சம் ஊத்துமா?
ஏம்மா தயிர் ஊற்றம்மா.
இந்த ரத்னாபுரி பட்டணத்துல தயிர் விற்க வந்துக்கிறேன்.
ஏம்மா ஆமா ஏம்மா
எவ்வளோக்குப்பா தயிர் வேணும்?
தயிர் தயிர் கொஞ்சம் ஊத்துமாமா?
ஆ,
ரெண்டு ரூபாய்க்கு தயிர் கொடு.
ரெண்டு ரூபாய்க்கு என்ன தயிர்?
ரெண்டு ரூபாய் ஒரே பில்லு மாவு ரெண்டு ரூபாய்.
உனக்கு எவ்வளோப்பா தயிர்?
எனக்கு ஒரு ரூபாய் கொடுமாமா?
ஒரு ரூபாய்க்கு தயிர்.
ஆமா, இந்த இதுல
எதுல?
ஊத்துமா.
கொஞ்சம் நேரம் அப்படி அப்படி காட்டுப்பா, மக்கள்கிட்ட அப்படி காட்டுங்க. ஆ,
என்னடா அது ஓட்டையாகிற அடிடா ஏல போடுறா ஓட்டடா.
இதுல தயிர் வாங்கி போறீங்க நீங்க.
இதுதான் தயிர் வாங்கணும்.
இதுல கொஞ்சம் ஊற்றி விடு
ஏன்டா டேய், இந்த தண்ணியே இதுல நிக்க மாட்டேங்குது, அந்த தயிர் நிக்க மாடா?
மணிகண்டா, இதுல கொஞ்சம் ஊற்றி விடு.
ஆ, என்னடா பாத்து ஏத்துங்கிறீங்க?
ஏய்
டேய்,
யாரோ ஓட்டு போட்டு
ஏண்டா தயிர் வாங்க பாத்திரமே வாங்க இல்லையே, நீங்க தயிர் வாங்கி என்னடா பண்ண போறீங்க?
எங்க அம்மா பெருசா குத்தஞ்சாங்கம்மா பைய
என்னத்த? ஆ, சாக்கு பையில தயிர் வாங்க சொன்னாங்க.
சாக்கு போயிடலான்னு சொல்லு.
தொட முட்டி எலிங்க கட்டிட்டு கொடுக்குற மாதிரி என்னடா நான் பண்ணுவேன்?
ஓ, correct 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 correct.
இதெல்லாமா எங்க வீட்டுல மூட்டைகள் முறா மலாட்டி தான் கொட்டி வைப்பேன்.
எவ்வளோ?
உன் தயிர் என்னால கொட்டி வைக்க முடியாதா?
ஆ, எவ்வளோக்கு தயிர் வேணும்?
ஒரு ரூபாய்க்கு.
ஒரு ரூபாய்க்கு. உனக்கு தம்பி?
இந்தாம்மா, எனக்கு ஒரு ரெண்டு ரூபாய் கொடுமா.
ஆ, ரெண்டு ரூபாய்க்கு.
ஆமா,
இந்த தயிராகப்பட்டது
ஏய் அஞ்சு ரூபாய் கம்மியா கேட்டு.
அஞ்சு ரூபாவா?
பத்து ரூபாய் கீச்சு பாதியாக வச்சு அஞ்சு ரூபாய்.
ஆமா
சரியா? அதை கீச்சா ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆமாம், அதை கீச்சா ஒன்னே கால் ரூபாய்.
அதை கீச்சா
நான் சீக்கிரம் சீக்கிரத்தில் பேச.
அப்படி இந்த தயிர் சாதாரணமான தயிர் இல்லைப்பா.
ஓ அப்ப என்ன பண்ணா?
இந்த தயிர் வந்து மாலையில் நறுநாள் வந்த தயிர்.
ஆ தயிர் ஆ ஆ ஆ தயிர் ஆ ஆ ஆ கொடுப்பு கிடையாது சொல்லக்கூடிய ஆ ஆ சொல்லக்கூடிய கொடுமையா?
இந்த தயிராகப்பட்டது இந்த நவமணி இருக்கிறது அல்லவா, நவமணிக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய தயிர். இந்த தயிரை வந்து காசுக்கோ பணத்துக்கோ பொருளுக்கோ கொடுப்பதில்லை. நவரத்னம் என்று சொல்லக்கூடிய முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம், மரகதம் என்று சொல்லக்கூடிய நவரத்னத்துக்கு மட்டும் தான் கொடுப்பேன். வேணா வாங்கிக்கோ, வேணா நாளை விட்றேன், நான் போறேன்.
ஆ மாமா அது சாப்பிட்டா என்ன பண்ணுவாங்க?
ஆ, அப்படி கேட்டே அதான் கேள்வி.
ஆமா ஆ ஆ தயிர் சாப்பிட்டா இருக்கும்.
இந்த தயிராகப்பட்டது ரொம்ப ஒரு தடிப்பான தயிர். இந்த தயிர் வந்து சாப்பிட்டா உன்னுடைய மேனி பளபளன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய உன்னுடைய யார் ஒருவருக்கு குழந்தை இல்லையோ அவருக்கு புத்திரபாகியம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ குழந்தை இல்லையா? ஆ ஆ ஆ ஆ ரோடி துணி இருக்கிறோம்.
அது மட்டுமல்லாமல் யார் ஒருவருக்கு நோய் நொடி பிணி இருக்கிறதோ அவர்களெல்லாம் இந்த தயிரை வாங்கி சாப்பிட்டால் நோய் நொடி அருந்து அவர்களோ ஒரு புதுவித மனிதராக உருவாகி நல்ல ஆரோக்கியத்தில் இருப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ உருவாகி இருப்பாங்க.
அப்படிப்பட்ட தயிரப்பா இது.
ஏம்மா இன்னுமே தான் எனக்கு வேணும்.
ஆ ஆ, எதுக்குப்பா?
ஏன்னு கேளு, எங்க வீட்டுல சத்தியமா மூணு வருஷம் ஆச்சுடா.
எதுக்கு?
ஒரு காலை மாடு கண்ணு போட மாட்டேங்குது.
கண்ணு போட மாட்டேங்குது.
ஓ
எப்படியாவது கண்ணு போடணுமா? பால் வாங்கி வாங்கி குடிச்சு.
சரியா பாண்டியா, நீ கல்யாணம் பண்ணியா?
பாண்டியா, உங்க ஊர்ல
ஆ கல்யாணம் பண்ணி ஆஹா
கல்யாணம் பண்ணியா? ஆ, கல்யாணம் பண்ணல. நீ புள்ள பத்தியா உன் பொண்டாட்டி புள்ள பத்தியா?
ஏ தெரியலடி, எப்படி வந்துச்சுன்னா எனக்கே தெரியல.
தெரியல. கம்ப்ளீட் ஏன்னா காலை மட்டும் போய் கண்ணு போடுமாடா?
ஏ கம்யூனிட்டி,
அவன் ஊர்ல போடும்.
ஓ
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல சத்தியமா வச்சுக்கிறாங்க மாடு ரெண்டு கண்ணு விட்டு போட்டுருச்சு.
பொட்டை மாடு போட்டுமே, அது பசு மாடு போட்டுமே கம்னாட்டி.
எங்க மாடு ரெண்டு வருஷமா வச்சுக்கிட்டு ஒரு பல்லு. டேய், அதுக்கு நாலு கால் தான், எனக்கு நாலு கால் தான்டா.
சரி, இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
ஏன்னா இது என்ன இதுவே என்னென்ன மாதிரி தயிர் இது?
என்ன தெரியும்?
நல்ல தயிர் ஆயிடுச்சு, இது ஒரு விதமான தயிர் ஆயிடுச்சு.
ஆமா, வேலாச்சா
ஏன்னா குச்சாலும் புள்ள பிறந்தாலும் பிறக்கும்.
போருக்கா.
ஆனால் எதுக்கும் வாங்கி போ, வாங்கி போயிட்டு முதல்ல உங்க அப்பா கொடு, உங்க அப்பா புள்ள பெக்கிறாரான்னு பார்ப்போம்.
ஆ ஆ பார்த்துக்குவோம்.
அப்புறம் வந்து போய் மாட்டு கொடுக்கலாம்.
உங்க அப்பா எனக்கு புள்ள பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்களா?
ரொம்ப கஷ்டப்படுகிறாரு.
தம்பிங்களே, உங்க சண்டையை வீட்டுல போய் வச்சுக்கோங்க.
ஓ ஆகுங்களா?
நீங்க தயிர் வாங்குற மாதிரி தெரியல.
சரிடா.
நான் அண்ணாட தெருவுக்கு போய் அங்கே கம்யூனிட்டி பையன் மோர் வாங்க நான் பார்க்க போறேன்.
ஆ, இந்த தெருவில் என்ன சக்காத்தி வாங்க மாட்டாங்க.
எந்த சக்காலத்தி வாங்க மாட்டான். நாம அண்ணாட தெருவுக்கு போறோம்.
அண்ணன் தெரு போறோம். ஆ வா போ.
போலாமா? ஓரோ ஓரம்மா ஓரோ ஓரம்மா ஓராயினும் நல்ல மோரம்மா, ஓராயினும் நல்ல மோரம்மா, ஓராயினும் நல்ல கொத்தான் மீளாத மோரு, ஓராயினும் நல்ல கொத்தான் மீளாத மோரு, வாராது இதுவும் மெத்த பேரால் மீளைந்த மோரு. மோர் வேணுமாமா? மோர் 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 மோரு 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 மோரு
ஐயோ, போடு, ஐயோ, போடு, எம்மா
மோர் வேணுமாமா? மோர் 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 மோரு
எம்மா மோர் ஊத்தி அம்மா.
மோர் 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 மோர்.
யார கம்னாட்டி?
என்னடா பின்னாடி ஏதோ மோப்பனாய் மூந்து பாக்குது, என்ன அது?
டேய் யாரவா?
ஓ, மோர சொன்னா மோந்து பாக்குது.
ஆ
ஆஹா, மோர் வேணுமாப்பா? மோர் மோர் மோர்
யாரவா?
ஓ
பேமானி மோருக்கு போய் இதுல என்ன வாங்க முடியுமா? இதுல என்ன ஒரு டிராப் சொட்டு நீங்க பாருல.
ஆடா பாவிங்களா, ஆடா சத்தியமா நான் மோர் நிக்காது போல.
டேய்
மோர் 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 மோரு.
அட கருவில ஏம்மா, சரி பரவாயில்ல, மோர் தரியா தர மாட்டியா?
ஆ, மோர்.
ஆமா,
இந்த மோருக்கான விலையை கொடுத்தா நான் கொடுப்பேன்பா.
டென் ருபீஸ் ஐம்பது ரூபா தரேன்.
ஏய் டென்
ரெண்டு ருபீஸ் தான் ஐம்பது ரூபா.
டேய், இங்கிலீஷ் படிச்சுல கம்மியாட்டினா டென் ருபீஸ் ஐம்பது ரூபா தரமா உனக்கு?
ஆ ரைட், டென் ருபீஸ் தான் ஐம்பது ரூபா.
டென் ருபீஸ் ஐம்பது ரூபா தரணும் உனக்கு.
உங்க ரத்னாபுரியில் டென் ருபீஸ் தான் ஐம்பது ரூபா.
ஆமா, நான் இங்கிலீஷ் கான்வென்ட்ல படிச்சுக்கிறேன்.
ஐம்பது ரூபா.
நானு நானு கம்பெனி
ஆ, யாரு? ஹெட் மாஸ்டர் வாதாபி. ஆ, அந்த கம்யூனிட்டி பையன் தான் அப்படிதான் இருக்கும்.
ஆமாம்மா, கரெக்டாக சன் சனிக்கிழமை நாலரைக்கு மேலே தான் ஸ்கூல் திறப்போம்.
ஆ திறப்போம், மூடிட்டு போயிடுவீங்க.
அஞ்சு மணி மூணு மூணு விட்டுருவோம். ஆமா, இங்கிலீஷ் கான்காட்டு பார்த்து டென்த் ருபீஸ் ஐம்பது ரூபாய் நிறைய தர மாட்டியா?
அப்போ அப்படிதான் இருக்கும் பள்ளிக்கூடம். ஆ நல்ல படிப்பு. இந்த மோரம் சாதாரணமான மோர் இல்லப்பா.
ஆ, மோர் இல்லை.
இந்த மோரை வந்து பொண்ணுக்கு பொ காசு காசு பணத்துக்கு கொடுக்கறது இல்லை, நவமணிக்கு மட்டும்தான் கொடுக்குற மோர்.
ஆ, ஓ, பொண்ணுக்கு பொருள் கொடுக்க போட்டு கிடையாது. ஆமா, அப்ப போய் நவமணியா குத்துருவா, எனக்கு வேணாம்.
மோர்.
சரிம்மா, இந்த மோர் குடிச்சா என்ன வரும்?
ஆ இந்த மோர் வந்து சாதாரணமான மோர் இல்லப்பா.
ஆ,
இந்த மோரம்
அது வரமாட்டேன், மோர் கேட்டுக்கிறோம்.
இந்த மோரம் நல்லா தண்ணி கலக்கா தடிப்பான மோர்.
ஆ, சளிப்பான மோர். ஆஹா, ஆ ஆ ஆ, புளிப்பான மோர் சாப்பிட்டா ஆ
ஆமா, இந்த மோர் வந்து கொத்தான் விடாத நல்லா புளி பேரின மோர். இந்த மோர் சாப்பிட்டா நீயோ நாய்க்குட்டி மாதிரி இருக்கிற நீ நல்லா குதிரை மாரி ஆயிடுவ.
குதிரை மாரியா?
ஆமா.
ஏம்மா, நான் குதிரை மாரி தாலுமா இருக்கிற மாரி இருந்தா போதும்.
ஆ அது மட்டுமல்லாத இதுவோ ஒரு கல்யாணம் ஆகாத வாலிப பெண்ணும் பையனும் வாங்கி அறிந்தால் திருமணம் நடக்கும்.
ஆ ஆ, கல்யாணம் ஆகாத. ஆ ஆ, அறுபது நாள். ஆஹா, இந்த ஊர் ஏமா தொண்ணூறு வயசு கேள்விலாம் வந்து வாங்கி போயிடுங்க, நாளைக்கு கிடைக்காது டக்குன்னு கிளம்பி
அப்படிப்பட்ட மோர் அது.
அம்மா, அப்புறம் எனக்கு ஒரு பொண்ணு ஒண்ணு பார்த்து விடுமா?
வாங்க. ஏய் கம்மியாச்சு
டேய்
ஏய், யார் ஆபரேட்டர்?
ஆபரேஷன் பண்ணியான்னு போயிடுங்க.
டேய் பையா, டேய் டேய், ஆ
டேய், இந்த அத்தனாபுரி பட்டணத்துல இருக்கிற போற பேருமே அகட கட பேசுவீங்க போல இருக்குது.
ஆ
நானும் மோர் தயிர் பால் விற்க தான் வந்தேன்.
ஆ, ஆமா, எப்போ அது தெருவா போயிட்டா.
உங்களுக்கு பொண்ணு பார்த்து விற்கிறதுக்கு மாமா வேலை பார்க்கறது நான் வரல. நீங்க நீங்க வாங்க மாட்டீங்க போல இருக்குது.
ஆ,
ஆமா,
நானும் பக்கத்துல போய்
அந்த தெருக்கு வாமா.
போய்.
எந்த வெண்ணையாவது வெண்ணெய் வாங்கணும்னு பார்க்க போறேன்.
ஆ, ஓ, இங்க வாங்க.
டேய், தெரு பேர் தெரியாது.
ஆமா.
ஆமா,
தெரு தெரு எந்த தெரு போற? எந்த தெருமா போற? தெரு பேர் சொல்லி போயேன்.
ரத்னாபுரி பட்டணம்.
மோரோ வெண்ணையோ வெண்ணையம்மா வெண்ணையோ வெண்ணையம்மா வெண்ணையோ இதுவோ நல்ல திருவெண்ணையம்மா வெண்ணையோ இதுவோ நல்ல திருவெண்ணையம்மா நவமணி ஒன்றுக்கொன்றிடையாக நன்றாக தருகின்றேன். வெண்ணெய் வேணுமா? வெண்ணெய் வெண்ணெய் வெண்ணெய். இந்த வெண்ணெய் வாங்க, இந்த வெண்ணையை வாங்க வரலையா? இந்த வெண்ணையும் வெண்ணெய் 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 ஏ வெண்ணெய், ஏ வெண்ணெய் வெண்ணெய் வெண்ணெய்,
அடிங்க யார பாத்து
ஏய் வெண்ணெய், ஏ வெண்ணெய் வெண்ணெய் வெண்ணெய்.
யார பார்த்து வேணான்றா?
ஏய் நான் வெண்ணெய் விற்க வந்தேன்டா வெண்ணெய். ஆ நான் வைக்கிறது
ஏய், அது விக்கிற வேணும் சொல்றா, ஒண்ணு வேணும் சொல்லுடா.
என்ன சொல்லலையா?
நான் விற்க வந்திருக்கிறது வெண்ணெய்.
ஆ
ஒன்ன சொன்னா வெண்ணெய்.
வெண்ண நான் வெண்ணதான்.
ஆ ஆமா, வெண்ணெய் வேணுமா? வெண்ணெய் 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 வெண்ணெய்.
வெண்ண காசு தானே தர மாட்டியா?
காசுக்கு கொடுக்கறதில்லப்பா அந்த வெண்ணெய. இந்த வெண்ணெயாகப்பட்டது.
ஏம்மா, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குமா என்கிட்ட?
ஓ ஆ
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது சும்மா பேருக்கு போட்டுக்கிறாங்க. இது எத்தனை போடலாம், வீட்டுல இருந்து சோறு போட மாட்டாங்கடா. ஆ வெண்ணெய் வெண்ணெய் வேணுமா?
தப்புக்காரர்
வெண்ணெய் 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 வெண்ணெய்.
ஓ ஏம்மா, காசு தரமே தர மாட்டியா?
ஆ தர முடியாது.
ஏன்?
இதுவோ நவரத்தினத்திற்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய வெண்ணெய்.
ஆ ஆ இந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் என்கிட்ட.
வெண்ணெய் வாங்க மாட்டோம் போல இந்த வெண்ணெய். ஆனால் கணங்களா நாமளோ நாமோ இந்த அத்தனாபுரி பட்டணத்தை பார்த்து விட்டோம். இந்த அத்தனாபுரி கோட்டை அருகிலே வந்து விட்டோம். இங்கே எல்லா தெருவிலும் சுற்றி பார்த்து விட்டோம்.
சுத்தி பார்த்து விட்டா.
அவர்களுடைய இந்த அத்தனாபுரி பட்டணமானது தேவர்களை மட்டும்தான் சிறை வைத்திருக்கலாம் என்று பார்த்தோம்.
ஆ ஆமா. ஆ ஆ போயிருக்கா.
இங்கே இருக்கக்கூடிய மக்களை அவர் அடிமையாக வைத்திருக்கிறார்கள். மாறி மும்மாறி பொழிந்த இந்த அத்தனாபுரி பட்டணமானது இன்று அனைவரும் அடிமையாகி மக்களையும் கொடும் கொடுமையா செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ எழுதிட்டுட்டா.
இதே போல நம்ம அகவிலை கூறி விட்டு இருக்க தெரியல பார்க்கலாம்.
ஆ கூறு பார்க்கலாம்.
அதுக்குள்ளே அண்ணா வராங்கன்னு அவங்களையும் பார்க்கலாம்.
என்ன பார்த்துடலாம்.
இப்படியாகத்தானே அம்மனா அம்மனாகப்பட்டது கோபால ஸ்ரீயாக வேடம் தாங்கி ரத்தினாபுரி பட்டணத்திலே பால் மோர் தயிர் விற்றுக் கொண்டு வருகின்ற போது யாரும் வந்து விலை வாங்கவில்லை.
ஆ ஆ ஆ ஆ போது. ஆமா.
அதனாலே அம்மனாகப்பட்டது காலை தூக்கி வேக வேகமாக நடந்தது.
ஆ ஆ ஆ ஆ
இதை பார்த்து அதிருத்த அரக்கு மாதர் கொலுவாக
விதம் காட்டுங்க.
எனக்கு ஒரு வேலை வாசா என்னை காக்கும் ஜெகதீசா, மலை வாசா என்னை காக்கும் ஜெகதீசா, காசினியில் பேசும் தெய்வம் நீயே ஆகுமே, காசினிலே பேசும் தெய்வம் நீயே ஆகுமே. கடைக்கண் பார்வைப்பட்டால் பாவம் போகும், கடைக்கண் பார்வைப்பட்டால் பாவம் போகும். செய்த பாவி நான் பகலிரவாய் கூவி, பாவம் செய்த பாவி நான் பகலிரவாய் கூவி, ஆவி என்ற குரலறிந்து உயிர் போகுதே, ஆவி என்ற குரலறிந்து உயிர் போகுதே. அர்த்தநந்த பித்தமெல்லாம் வந்து நேருது, அர்த்தநந்த பித்தமெல்லாம் வந்து நேருது. உயர்வான விலை கூறி, உயர்வான விலை கூறி உச்சிதமாய் இவர் எண்ணிலே வைர மாணிக்க ரத்தினத்திற்கு மோர்பால் இருக்கும். வீரமகளே, தையலவர் யார் என்று வாங்க, தையலவர் யார் என்று அறிய வேண்டி கையிலிருந்து சென்று கொண்டு மாதர் கூடி வருகின்றோமே. துறமயில் வேலை நடி, துறமயில் வேலை நடி, சொந்த பாட்டு வேலை நடி, துறமயில் வேலை நடி.